வணக்கம் மக்களே. ஏழரை சனி நடப்பவங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, அந்த கடுமையிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக நல சரிதம், அதாவது நளதமயந்தி கதையை படிக்கலாம். ஏன்னா நளதமயந்தி கதையை படித்தால் சனியின் கடுமை குறையும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அதில் உணர்த்துகிற நீதி என்னென்னா, அன்றாட கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அதில் எதுவும் பாக்கி வச்சிடக்கூடாது, தொய்வு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தீய பழக்க வழக்கங்கள், கேளிக்கைகள் இவையெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நள மகாராஜா சூதாடுவார், அதனால தான் அவருக்கு அவ்வளோ கஷ்டம் வரும். அந்த மாதிரி சூதாட்டம், கேளிக்கைகள், தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படக்கூடாது. அதுக்கப்புறம் அவர் எப்பவுமே ஜீவகாரண்யமாக இருந்தவர் வேட்டைக்கு போவார். அந்த ஒரு பழக்கத்தினாலேயும் அவருடைய மனம் மாறுபாடு அடைந்து அந்த கஷ்டத்துக்கு வழி செய்து காட்டும்.